அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தின் சில விஷயங்களை நாம பார்த்தோம். அதுல மிக முக்கியமான தியாகமாக கருதப்படக்கூடியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுப்பதற்கு தயாரான சம்பவம். இது யாருக்குமே வராது. நம்ம கற்பனையில கூட கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்முடைய புள்ளைய பிள்ளையினுடைய கழுத்துல போய் கத்திய வைக்கிறதுக்கு நமக்கு மனசு வருமா? சும்மா வச்சு பார்ப்போமா? அந்த தைரியம் கூட சாதாரண யாருக்குமே வராது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து கல்யாணம் பண்ணி உடனே பிள்ளையை பெற்று எடுத்துட்டாங்களா? அப்படின்னு கிடையாது. உடனே பெற்று எடுத்தாலே விடமாட்டான். அவ்வளவு நேசம் இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், நேசம் காட்டுவோம் இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவ்வளவு தாவா பணிகள், அவ்வளவு பிரச்சாரங்கள், அல்லாஹ்வுடைய காரியங்கள் அவ்வளவு செஞ்சா கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குழந்தை பாக்கியம் வந்து எப்ப கிடைக்கும்னு சொன்னால் தள்ளாத வயசுல தான் கிடைக்கிறது. எந்த அளவுக்கு வானவர்கள் வந்து சாட்சி சொல்லும் போது இந்த மாதிரி கிடைக்கும், உங்களுக்கு குழந்தை இருக்கிறது என்று ஒரு செய்தியை சொல்லும் போது, நற்செய்தி சொல்லும் போது கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்ன ஒரு ஆச்சரியமான செய்தியா இருக்குதே அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்திலேயே வானவர்கள் கேட்கும்போது அல்லாஹ்வுடைய விஷயத்துல காபீர்களை தவிர மற்றவர்கள் நம்பிக்கை இழக்க மாட்டாங்க. நான் இறை நம்பிக்கையாளர், அதனால நான் நம்பிக்கை இழக்கல. ஒரு ஆச்சரியமான செய்தியாச்சே. மனைவி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி அவர்கள் என்ன செய்றாங்கன்னா அப்படி கன்னத்துல போட்டுக்கிறாங்க. இது என்ன பயன்? ஒரு அந்த கன்னத்துல போடுறேன்னு யாருக்கு போடுவாங்க? கல்யாணம் பண்ண புதுசுல உள்ள ஒரு ஒரு பெண் இடத்துல போய் சொன்னா ஆச்சரியப்படுவாங்களா? கிடையாது. கன்னத்துல போடுறவங்க பாட்டிட்ட போய் அந்த விஷயத்தை சொன்னாதான் கன்னத்துல போட்டு விடுவாங்க. எனக்கு குழந்தையா ஆச்சரியப்படுறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு குழந்தைன்னு சொன்னா அப்படிப்பட்ட குழந்தை வளர்ந்து ஆளாகி அந்த குழந்தையை தான் கொண்டு போய் கூட அறுக்க போறாங்க. அந்த குழந்தையை அறுக்கிறதுக்கு துணி அல்லாஹ் கனவுல சொல்றான். நமக்கு கனவுல வந்தா சைத்தான். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவுல வந்த உடனே அவங்க என்ன செய்யறாங்க? அறுக்கிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க. மகன்கிட்ட போய் சொல்றாங்க, மகனே உன்னை அறுக்கிறது மாதிரி நான் கனவுல கண்டேன், நீ என்ன சொல்ற சொல்லுன்னு. அல்லாஹ்வுடைய கட்டளை அதுவாக இருந்தால் நீங்க செய்யுங்க. எந்த அளவுக்கு வளர்த்திருக்காங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை அதுவாக இருந்தா செய்யுங்க, நான் பொறுமையாளராக இருப்பேன். எடுக்கிற கத்தியை எடுத்து கழுத்துல வச்சு அறுப்பதற்கு இப்ராஹிம் தயாராகிவிட்டார். அல்லாஹ்வுடைய பார்வையில் அது என்ன அர்த்தம்னு சொன்னா, அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இப்ராஹிம் கனவை நிறைவேற்றி விட்டார். டோட்டல் முடிஞ்சு போச்சு. அல்லாஹ்வுடைய பார்வையை அறுத்துட்டாருன்னு அர்த்தம். நம்மளுடைய பார்வையில தான் அறுக்கல. அப்படி என்ன அர்த்தம்? விட்டுருந்தா அல்லாஹ் வந்து பழிப்பிரயாணியை அருங்கேன்னு ஒரு கட்டளையை சொன்னதுனால விட்டார். இல்ல எப்படி வந்து மனைவியும் பிள்ளையும் கொண்டு கொண்டு விட்டாங்களோ அது மாதிரி அறுப்பதற்கும் அவர் துணிஞ்சிருப்பார். இந்த துணிவு, இந்த தைரியம், இந்த துணிச்சல் மிக்க காரியம் என்றைக்கு நம்ம இடத்துல வருதோ அப்போதான் கரெக்டான ஒரு மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நிலையில இருப்போம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குர்பானி எப்படி தெரியுமா செய்யறாங்க?
குர்பானியில பங்கு சேர்றாங்க. பங்கு சேரும் போது பாய் கறி வந்து கொஞ்சம் மென்மையா இருக்கணும் பாய் அப்படிங்கிறாங்க. எலும்பு அதிகமா இருக்கக்கூடாது பாய். கறியில பங்கு சேர்க்கிறவங்களுடைய நோக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னால், குர்பானியில பங்கு சேர்றாங்க, பங்கு சேர்றவுடைய நோக்கமே எப்படி இருக்குன்னா கறி மென்மையா இருக்கணும், எலும்பு வந்து நிறைய இருக்கக்கூடாது. அது எத்தனை கிலோ தருவீங்க? அஞ்சு கிலோ தருவீங்களா? ஏழு கிலோ தருவீங்களா? ஏன் அங்கே ஏழு கிலோ கொடுக்குறாங்களே. இப்படிப்பட்ட நிலையில் கறியை, அந்த கறியை கடையில வாங்கினா காசாகுங்கிற அடிப்படையில் இதை குர்பானிக்கு கொடுத்தா குர்பானிக்கு குர்பானியாவும் ஆயிரும், கறிக்கு கறியாவும் ஆயிரும். இந்த எண்ணத்தில் நம்ம குர்பானி கொடுத்தால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அது வந்து எடுபடாது. மக்கள்கிட்ட வேணா என்ன குர்பானியில பங்கு சேர்ந்த நிலையாயிரும். அந்த நம்ம அடிப்படையை கவனத்தில் வைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி துணிச்சல் மிக்க காரியங்கள்ல உறுதியாக நின்றார்களோ, நாமும் தீமையான விளைவுகள், தீமையான காரியங்கள், தீமையான செயல்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எதிரான காரியங்கள் மட்டும் இருந்தால் அதையும் நான் அறுத்து போடுவேன். சிகரெட் அடிக்கிற பழக்கம் என்கிட்ட இருக்கு, அறுத்து போட்டுருவேன். தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு, அதை அறுத்து போட்டுருவேன். வேற தீய பழக்கங்கள் என்கிட்ட இருக்கு, அதையும் என்னை விட்டு அறுத்து விட்டுருவேன் என்று நாம ஒரு சபதம் எடுக்காமல் குர்பானியில சேர்ந்து கொண்டால் அதுல பிரயோஜனம் இருக்காது. அந்த சபதத்தோடு ஒரு உணர்ச்சி பூர்வமாக அந்த குர்பானியை கொடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க கவனால். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.